வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கும் palani malai murugan கோயில். அந்த கோயிலில் உள்ள தண்டாயுதபாணி நவபாசான சிலையின் அதிசயமான அரிய தகவல்களை பார்க்க போகிறோம். palani murugan ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் தெய்வம். ஆறுபடை வீடுகளில் முதல் வீடா பழனி இருக்கிறதே இதனோட முதல் சிறப்பு. பழனி மலைக்கு செல்ல அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு படிகள் உள்ளன. மெதுவாக ஏறும்போது உடலும் மனமும் ஸ்லோ டவுன் ஆகி தரிசனத்துக்கு தயாராகிறது. பழனி பஞ்சாமிர்தம் மற்ற கோவில்களிலிருந்து வேறுபடும். இயற்கை பொருட்களுடன் நீண்டகால பாரம்பரிய தயாரிப்பு முறையில் சுகாதாரமாக தயாரிக்கப்படுகிறது. சில விசேஷ தினங்களில் தங்க ரதத்தில் முருகப்பெருமான் வீதி உலா வருகிறார். இது கோயிலின் சமூக பண்பாட்டு அடையாளமாகும். பக்தர்களுக்கு அருளை அனைவரிடமும் கொண்டு செல்வது என்ற உணர்வை தருகிறது. மார்கழி மாதத்தில் சில வழிபாட்டு முறைகள் மாறுபடும். பழனியில் பூஜை நேரங்கள் மிக துல்லியமாக பின்பற்றப்படுகின்றன. பழனிக்கு இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வருகிறார்கள். இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பே நவபாஷாண முருகன் சிலை தான். நவ என்றால் ஒன்பது, பாசானம் என்றால் விஷப்பொருட்கள். ஒன்பது வகையான மூலிகை மற்றும் கனிமங்களை சரியான அளவில் கலந்து சித்தர்கள் உருவாக்கிய சிலைதான் இந்த navapashanam silai என்று சொல்லப்படுகிறது. இது சாதாரண கல் சிலை அல்ல, சித்தர்கள் உருவாக்கிய navapashanam silai. இந்த சிலையின் கண்கள், மூக்கு, வாய், கை விரல்கள் எல்லாமே மிக நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கும். இதுதான் போகர் சித்தரின் கைவண்ணம் அப்படின்னு பலர் சொல்றாங்க. மேலும் இந்த சிலையை சுற்றி எப்போதும் ஒரு தனி நறுமணம் பரவி இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அவர் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்கள்ல இருந்து சேகரிச்சு எண்பத்தோரு சித்தர்களின் உதவியோட இந்த நவபாஷாண சிலையை உருவாக்கினார் அப்படின்னு கூறப்படுது. பழனியில் மொத்தம் இரண்டு மரகத லிங்கங்கள் இருக்கின்றன. ஒன்று முருகன் சன்னதியில் இருக்கிறது, இன்னொன்று போகர் சமாதியின் மேல் இருக்கிறது. தண்டாயுதபாணி சிலையின் இடது பக்கத்துல ஒரு சிறிய மரகத லிங்கம் இருக்குது. அதை தரிசிக்க வலப்புறமா சென்று தீபம் காட்டணும். தீப ஒளி இல்லாம அந்த லிங்கத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு பார்த்தா, navapashanam silai எப்போதும் சூடாகவே இருக்கும் என்று நம்பப்படுது. அதனால இரவு முழுக்க சிலையிலிருந்து நீர் சிந்துது. அந்த நீர் அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து மறுநாள் காலை பக்தர்களுக்கு பிரசாதமா வழங்கப்படுது. இந்த பிரசாதம் சாதாரண தீர்த்தம் இல்லை. இதற்கு பல அருள் பலன்கள் உண்டு என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த பிரசாதத்தை உட்கொண்டால் உடலில் உள்ள சில நோய்கள் குறையும், மன அழுத்தம், கவலை, பயம் போன்றவை தணியும், உடலும் மனமும் சாந்தமாகும், மனதுக்கு ஒரு விதமான தெளிவு மற்றும் நிம்மதி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த மன வேதனைகள் குறையும். குறிப்பாக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மன அமைதி தேடும் பக்தர்கள் இந்த பிரசாதத்தை மிகுந்த நம்பிக்கையுடன் பெறுகிறார்கள். ஏனென்றால் இந்த தீர்த்தம் நவபாசான சிலையிலிருந்து சிந்தியது. இதை பக்தர்கள் அருமருந்து போலவே மதிக்கிறார்கள். இதுல மிகவும் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா அந்த கோயில்ல நடத்துற அபிஷேகம் தான். தண்டாயுதபாணி விக்கிரகத்துக்கு இந்த நாலு பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றன. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. பன்னீர் மட்டும் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது.
இதிலே சந்தனம் மற்றும் பன்னீர் மட்டும்தான் தலை முதல் பாதம் வரை முழு அபிஷேகமா செய்யப்படுது. மற்ற அபிஷேகங்கள் சிலையின் தலைப்பகுதியில் மட்டும் வச்சு உடனே அகற்றப்படுது. இதுல விபூதி அப்படிங்கிறது சித்தர்கள் உத்தரவுப்படி பக்தர்களுக்கு வழங்கப்படும் மிக முக்கியமான பிரசாதம். அந்த விபூதியை பெறுவது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. ஒரு நாளைக்கு ஆறு முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடக்கும். ஒவ்வொரு அபிஷேகமும் அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள முடிஞ்சிரும். அபிஷேகம் மற்றும் அலங்காரம் இவ்வளவு சீக்கிரம் முடிவதற்கே பின்னால் ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்த பிறகு அடுத்த அபிஷேகம் வரைக்கும் மாலை சாற்றுதல் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்யப்படுவதில்லை என்று சொல்லப்படுகிறது. இரவு நேரத்துல மட்டும் முருகனின் மார்பு பகுதியில வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு நடுவில் ஒரு சிறிய பொட்டு அளவு சந்தனம் மட்டுமே வைக்கப்படுகிறது. முன்பு முகம் முழுவதும் சந்தனக்காப்பு சாற்றப்பட்டு வந்தது. பின்னர் இந்த நடைமுறை மாற்றப்பட்டது. இது மிகவும் விசேஷமான நடைமுறை. பழனியில் முருகர் வள்ளி தெய்வானை திருமண வழிபாடு, தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஸ்கந்த சஷ்டி விசேஷ உற்சவ நாட்களுக்கு முருகன் வள்ளி தெய்வானை அலங்காரம் செய்து திருமண தோற்றத்தில் தரிசனம் வழங்கப்படுகிறது. இந்த தரிசனத்தை காண்பதாலும் இந்த திருமணத்தை நினைத்து வழிபடுபவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும், திருமண தடை நிவர்த்தி, கணவன் மனைவிக்குள்ளே புரிதல், மன அமைதி மற்றும் வாழ்க்கையில் சரியான முடிவெடுக்கும் ஞானம் இவையெல்லாம் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. முருகன் துறவியாக இருந்தாலும் திருமண தத்துவம் முழுமையாக மதிக்கப்படுகிறது. அதனால்தான் பழனி வாழ்க்கையை மறுக்கும் துறவு அல்ல, வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் துறவு என்ற உயர்ந்த செய்தியை தருகிறது. வள்ளி தெய்வானை திருமணம் வாழ்க்கையில் அன்பும் ஒழுக்கமும் ஞானமும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கான பழனி முருகனின் மௌன போதனை. காலம் கடந்தும் இயற்கை மாறியும் இன்றும் பழனிமலை கோயில் மகிமையுடன் நிற்பதற்கு காரணம் சித்தர்களின் அருளும் முருகனின் கருணையும் தான். நீங்க பழனிக்கு போயிருக்கிறீங்களா? உங்களோட அனுபவத்தை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு பக்தி தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.